முதல்ல ஐம்பது நல்ல விஷயம் என்ன என்றால், உங்கள் ராசிக்கு யார் யாரெல்லாம் கெட்ட ராசிக்காரர்களோ அவர்களெல்லாம் மறைந்து விடுகிறார்கள். உங்கள் ராசிக்கு கெடுதலை கெடுதலை தருபவர்கள் நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடியது. சொத்து நிறைய அசையா சொத்துக்களை உண்டாக்குவார். இவ்வளோதான் நல்லது. மீதி எல்லாம் கெடுதல் தான். என்ன கெடுதல்? சுக்கிரனோட ராகு சேருகிறார், சேர்க்கை உண்டாக்குவாங்க. இப்போ என்ன மாதிரி சாமியாருக்கெல்லாம் எப்படி அமலாவை சேர்த்து வச்சாங்களோ அந்த மாதிரி சின்ன வயசு பசங்களாக இருந்தால் ஒரு விமலாவை சேர்த்து வைப்பார், அல்லது குமாரியை சேர்த்து வைப்பார். அந்த மாதிரி யாராவது ஒரு யாராவது ஒரு பெண்ணுடைய என்ட்ரிங்கிறது உங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு மாதம் நீங்கள் சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா உங்களை ராகு ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். அல்லது இல்லை நான் போக்குவரத்தாக தான் இருப்பேன் அப்படின்னீங்கன்னா ராகு தரும் விளைவுகள் மிக மோசமானதாக இருக்கும். உண்மையிலேயே கைது பண்ணி கூப்பிட்டு போயிடுவாங்க சார், சீரியஸாக கைது பண்ணி கூப்பிட்டு போயிடுவாங்க. ஏன்னா ராகு ரெண்டு எட்டுக்கூடிய புதன் வேற மறைந்திருக்கிறார் என்பதால் பண விஷயமே இருக்காது, பணமே இருக்காது கையில். பணம் பண விஷயம் தங்கவே தங்காது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பணம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐந்து கிரக இணைவு என்பது எப்படி இருக்கும்? ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். முதல்ல கெடுதல்லாம் சொல்கிறேன், அப்புறம் நல்லதெல்லாம் சொல்கிறேன். அல்லது முதல்ல நல்லதெல்லாம் சொல்கிறேன், அப்புறம் கெடுதல்லாம் சொல்கிறேன். எப்படி வேணா வச்சுக்கோங்க. முதல்ல ஐம்பது நல்ல விஷயம் என்ன என்றால், உங்கள் ராசிக்கு யார் யாரெல்லாம் கெட்ட ராசிக்காரர்களோ அவர்களெல்லாம் மறைந்து விடுகிறார்கள். உங்கள் ராசிக்கு கெடுதலை கெடுதலை தருபவர்கள் அத்தனை பேரும் மறைந்து விடுகிறார்கள். இது நாலு ஒம்பது கூடிய செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். கெடுதலை மட்டுமே செய்பவர். அவர் வக்ரம் அடைகிறார், வக்ரம் அடைகிறார். ஒன்று. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம். குரு வந்து ஆறு ஏழு கூடியவர் பதினொன்றாம் வீட்டில் இருக்கார். மிக அற்புதமான விஷயம், சூப்பர், அருமை அருமை அருமை. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல, உங்களுக்கு ராசியில் ரெண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ராகு. எட்டில் ராகு வர்றது மிகப்பெரிய அம்சங்களை குறிக்கக்கூடியது. இந்த ராகு எட்டில் வர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடியது. சொத்து நிறைய அசையா சொத்துக்களை உண்டாக்குவார். இவ்வளோதான் நல்லது. மீதி எல்லாம் கெடுதல் தான். என்ன கெடுதல்? சுக்கிரனோட ராகு சேருகிறார், ராகுவோட புதாதித்ய யோகம் வந்து சேருகிறது. இவங்க எல்லாரோட சேர்ந்து புதன் சேருகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். சுக்கிரனோட ராகு சேர்ந்தா என்ன ஆகும்? என்ன ஆகும்னா, நீங்கள் நீங்கள் ஒரு காரியம் பண்ண போக அது ஒரு காரியம் நடக்கும். நீங்கள் ஒரு காரியம் பண்ண போக அது ஒரு காரியம் நடக்கும். நீங்கள் அந்த அந்த பேர் அந்த பேருக்காக தான் மாட்டிக்கிறீங்க. சரி, எங்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அதை நான் சொல்லியிருக்கிறேன். எங்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் நிறைய போவேன், நான் ரோட்டில் நடந்து போகும்போது ஒருத்தர் கேட்டார், ராம்ஜி சார் வணக்கம் வணக்கம், உங்கள் உங்கள் பதிவுகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா பேசுவீங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆ, என் பேர் சித்ரா சார். சரி சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ ஆக்சுவலாக உங்கள் உயிர் ரசிகை சார் நான். அப்படியா, ரொம்ப நன்றி. எங்கள் அக்கா எங்கள் அக்கா அமலா வந்து வீட்டில் தான் சார் வெயிட் பண்ணுறா. வந்தீங்கன்னா ஒரு எட்டு அந்த அமலாவை பார்த்துட்டு வந்துடலாம். நான் வீட்டு வேலை செய்கிறதுக்காக கொத்தனாரை வீட்டில் விட்டு வந்திருக்கேன். கொத்தனார் நாலு ஸ்க்ரூ, ஒரு ஹேமரு, ரெண்டு அந்த ரம்பம் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கான். அவன் என்னடான்னா ஃபோன் பண்ணி, யோ எப்போ வருவேன், நாலு ஸ்க்ரூ வாங்கிட்டு வந்தேன்னா இங்கே வேலை முடியும், அதை விட்டுட்டு நான் இங்கே சும்மா காலங்காத்தால உட்காந்துருக்கேன். ஏ உக்காந்துட்டுரா, கடத்தெருவுக்கு வந்துருந்தா ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லி உடனே சரி வாமா நம்ம அமலா வீட்டுக்கு போகலான்ட்டு நானே சைக்கிளில் உட்கார வச்சு அமலா வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன். அங்கே போய் அமலா வீட்டுக்கு கூப்பிட்டு போனோடனே சித்ரா அவங்க வீட்டில் என்னை உட்கார வச்சு காப்பிலாம் கொடுத்தா. உடனே கொடுத்துட்டு நானே காப்பிலாம் குடிச்சு, அருமையாக இருக்குமா வீடு, பிரமாதமாக இருக்குமா, சூப்பராக இருக்குமா, நல்லா கட்டியிருக்கீங்கம்மா வீடு. சரிம்மா அந்த அமலா யாரையோ சொன்னீங்களே அவங்க பார்த்துட்டு நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு நானும் ரொம்ப நேரமாக அமலாவை தேடுறேன். அப்போது ஒரு பாட்டி ஒருத்தங்களை கை தாங்களாக அப்படி தூக்கிட்டு வராங்க. யாரையும் தப்பாக சொல்ல, அவங்கள கை தாங்களாக தூக்கிட்டு வராங்க. அது பாவம், அதால் நடக்க கூட முடியல. அது இப்படி கை தாங்களாக தூக்கிட்டு வந்து வீல் சேரில் உட்கார வச்சு இப்படி தள்ளி தள்ளிட்டு வந்தாங்க சார். தள்ளிட்டு வந்து, இவங்க தான் சார் எங்கள் அக்கா, உங்களோட தீவிர ரசிகை அமலா. அமலா அண்ணா வந்திருக்காரு, ஒரு வணக்கம் சொல்லு அப்படின்னு அந்த அமலா வந்து, வணக்கம் சார், உங்கள் பதிவுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், நீங்கள் எங்கே வருவீங்கன்னு நான் தேடிக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு வேற தலையை வேற ஆட்டுது. எனக்கு என்ன சொல்லுதுன்னே தெரில சார். அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி கொத்தனார் வேறு ஃபோன் பண்ணி, யோ அந்த நாலு ட்ரில் புட்டு ஐயோ இருறா வரண்டாடுறா நீ வேற ஒருத்தன் அப்படின்னு கட் பண்ணிவிட்டு, வணக்கம் அமலா, இன்றைக்கி ரொம்ப நல்லா இருப்பீங்க, சித்ரா நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க, எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் அங்கேருந்து நகர்ந்து வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தது அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்ச சுக்கிரன் ராகு சேர்க்கைன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பலவிதமான பெண் சேர்க்கை உண்டாக்குவாங்க. இப்போ என்ன மாதிரி சாமியாருக்கெல்லாம் எப்படி அமலாவை சேர்த்து வச்சாங்களோ அந்த மாதிரி சின்ன வயசு பசங்களாக இருந்தால் ஒரு விமலாவை சேர்த்து வைப்பார், அல்லது குமாரியை சேர்த்து வைப்பார். அந்த மாதிரி யாராவது ஒரு யாராவது ஒரு பெண்ணுடைய என்ட்ரிங்கிறது உங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்கள் மனைவியை தவிர மற்ற பெண்கள் யாரையும் நான் தொடமாட்டேன் அப்படின்னு உங்கள் மாமியார் நாகம்மா மேலே சத்தியம் பண்ணிவிட்டு இந்த ஒரு மாதம் நீங்கள் சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா உங்களை ராகு ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். அல்லது இல்லை நான் போக்குவரத்தாக தான் இருப்பேன் அப்படின்னீங்கன்னா ராகு தரும் விளைவுகள் மிக மோசமானதாக இருக்கும். உண்மையிலேயே கைது பண்ணி கூப்பிட்டு போயிடுவாங்க சார், சீரியஸாக கைது பண்ணி கூப்பிட்டு போயிடுவாங்க. ஏன்னா ராகு மாதிரி ஒரு போட்டு போட்டு விடுற ஆள் யாரும் கிடையாது. ஆளே அனுப்பி விட்டு பின்னாடி போலீஸ் அனுப்பி விடுவான். ஸோ அதனால் வந்து இந்த பக்கம் ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பது மிக மோசமான ஒரு அம்சம். உச்சம் பெற்ற சுக்கிரன் வேற, ஏற்கனவே கல்லுண்ட குரங்கு மாதிரி சும்மாவே சுக்கிரன் லவ் பண்ணுவான், இதில் வேற வேற உச்சம் பெற்று இருக்கான். அப்போ என்ன ஆகும்னா இன்னும் முரட்டு லவ்வாக பண்ணுவான். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த வீடியோ கால் பண்ணுறது, ஆடியோ கால் பண்ணுறது, சேட்டிங் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணுங்கள், மாட்டிப்பீங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் மறைவதால் ஆயுசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், உயிருக்கு ஆபத்து போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். ரெண்டு எட்டுக்குடிய புதன் வந்து எட்டாம் வீட்டில் மறைவதால் பணமே இருக்காது. இந்த ஜேப்படி திருட்டு, வழிப்படி திருட்டு போன்றவைகள்லாம் ஏற்படும். பேக்கெட்டை காசு வச்சுருப்பீங்க, அப்படியே பிடிங்கிட்டு போயிடுவாங்க போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். போன்ற நிஜமாகவே உண்மையிலேயே டவுசரோட கழட்டி ஓட விட்டுருவார். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த பக்கம் ரெண்டு எட்டுக்குடிய புதன் வேறு மறைந்திருக்கிறார் என்பதால் பண விஷயமே இருக்காது, பணமே இருக்காது கையில். பணம் பண விஷயம் தங்கவே தங்காது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பணம் இல்லாததுனால நீங்கள் பொருள் இல்லாதவருக்கு உலகம் இல்லை, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லைன்னா அந்த பொருளை சேர்த்துறது ஒரு கஷ்டம்னா பொருளை பாதுகாக்கிறது அதை விட பெரிய கஷ்டமாக இருக்குது. இவனுங்களே ஆஃபர் போட்டு இவனுங்களே ஏதாவது ஒரு கேம்பெயின் பண்ணி பணத்தை பிடிங்கிட்டு போயிடறானுங்க. முதல்லாம் ஃபோன் எடுத்தால் ரீல்ஸ் வரும், அதாவது ஷார்ட்ஸ் வரும், அதை பார்ப்போம், ஜாலியாக இருப்போம். விளையாடுறதுக்கு தான் ஃபோன் வச்சுருந்தோம். இப்போ ஃபோன் எடுத்தாவே உடனே இதை கிளிக் பண்ணுங்கிறாங்க, கிளிக் பண்ணால் உடனே இன்ஸ்டன்ட் ரோல் வந்துருச்சு, உங்களுக்கு பத்து லட்சம் வந்துருச்சு, கிரெடிட் பண்ணி விட்டுறானுங்க. எதுக்குடா நான் கேட்டேனா ஆனால் கேட்டேனாடா உடனே சும்மாவே நமக்கு லோன் கொடுக்குறாங்க. லோன் கொடுத்தா அதுக்கு வேறு அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க. இங்கே லோன் கேட்டால் கட்ட மாட்டியா, உனக்கு அறிவு இல்லையா போன்ற விஷயங்களெல்லாம். ஸோ அதனால் பெரும்பாலும் நீங்கள் இந்த பேங்க்காரனுங்கள்ட்ட டீலிங்கே வச்சுக்காதீங்க. இந்த கலெக்ஷன் பாய்ஸ்னு ஒரு டீமே இருக்குது. இந்த கலெக்ஷன் பாய்ஸ் இந்த இந்த படம் இருக்கும் பாருங்கள், அஜித் ஒரு படம், இளைஞர்கள்லாம் பைக்கில் வச்சுருப்பான். அந்த மாதிரி இந்த கலெக்ஷன் பாய்ஸ் டீம்ஸ்னு ஒரு டீம் இருக்குது. இந்த டீம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கு தூக்குறது, இந்த யாருக்காவது இஎம்ஐ கட்டலைன்னா அவங்க வீட்டில் இருந்து சவுண்டு கொடுக்குறது, இதெல்லாம் தான் இந்த கலெக்ஷன் பாய்ஸ் வேலை. ஸோ இந்த கலெக்ஷன் பாய்ஸ் பக்கத்துமே அவங்க பக்கம் அவங்க மூச்சிலே முழிக்காதீங்க. இந்த கலெக்ஷன் பாய்ஸ் கூடலாம் நீங்கள் பழகாமல் இருக்கிறதே உங்களுக்கு நல்லது. அதுதான் உங்களுக்கு நல்லது. உண்மையிலேயே கலெக்ஷன் பாய்ஸ்க்கெலாம் யாரையாவது பார்த்துட்டு அன்றைக்கி அன்றைக்கி நாள் நீங்கள் ஒரு வேலையை தரோன்னா அந்த வேலை உருப்படவே உருப்படாது. ஸோ அதனால் கலெக்ஷன் பாய்ஸ் கூடலாம் சேராதீங்க. ஸோ ரெண்டு எட்டுக்குடைய புதன் வந்து பதினொன்று கூடிய புதன் வந்து எட்டில் மறைந்திருக்கிறார். புதனே மறைந்திருப்பதால் உங்களுக்கு என்ன ஆகும்னா தாய்மாமன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அது மாதிரி ரெண்டு பதினொன்று கூடிய ரெண்டுங்கிறது கண்ணு, பதினொன்று கூடிய வந்து மாமனார், அதனால் கண்ணு மாமனார் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதை, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் வந்து you to most most careful. ராசிநாதனே எட்டில் மறைந்திருப்பதால் ஹிருதயம் மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். சொல்லுங்கள் சார், அப்படியே சொல்லுங்கள் வாங்க. இப்போ தான் சொன்னீங்க ரெண்டு கண்ணு போயிடும், தலை போயிடும், ஹார்ட்டு போயிடும், கிட்னி போயிடும், அப்படி ஏன் லிவர் கிவர்லாம் விட்டு வச்சுருக்கீங்க, அதுவும் போயிடும். மேபி நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எட்டு கூடியவன் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். நாங்கள் வாழ்கிறதா வேணாமா சார்? உங்களுக்கு என்ன சார் குறை? ராசிலே கேது இருக்கார். அழகாக காலையில் விபூதி எடுத்து அணிஞ்சிக்கிட்டீங்களா? என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, அது மாதிரி ஒரு வருஷம் சீமடத்தில் சேர்ந்து சாமியாரா மாதிரி இருங்க. அப்படியே அழகாக நீங்கள் ஒரு வருஷம் இறைவனை நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா உங்களை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இறை வழிபாடு மட்டுமே சிம்மராசிக்காரர்களை காப்பாற்றும். மிகுந்த மோ மிகுந்த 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 மோசமான நேரம். இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை என்பது உங்களுக்கு உங்கள் வாழ்வை புரட்ட புரட்டி போடக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். மோஸ்ட் மோஸ்ட் கேர்ஃபுல், நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க.
உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பதிவு செய்து பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். நீங்கள்லாம் கண்டிப்பாக கலந்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகிறார். நீ ஏற்கனவே இதில் ஏதாவது ஒன்று இருந்தாலே ஓரளவுக்கு அடி விழும், இதில் மூணு வேறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அஷ்டம சனி வருகிறார். அஷ்டம சனி வருவதால் கஷ்டங்களை தரப்போகிறார். மோஸ்ட் மோஸ்ட் கேர்ஃபுல் அண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.